அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
எப்பா கருப்பசாமி, என்னப்பா கூட துணைக்கு இருக்கிற, என்னப்பா கவலைப்பட வேண்டாம். என்னப்பா உன் மேல இருந்த ஒரு கருப்பு ஒன்று என்னப்பா இப்போதான் 3 நாளைக்கு முன்னாடி விலகி போயிருக்கு. சரியாப்பா? இந்த 3 நாளாக உனக்கு உடம்பு எப்படிப்பா இருக்கு? நல்லபடியா இருக்கா? வலியெல்லாம் இல்லாம? என்னப்பா இது வரைக்கும் இருந்ததுக்கு இந்த 3 நாள் எப்படிப்பா இருக்கு? என்னப்பா இது மேல அந்த கருப்பு விலகி போயிடுச்சு. சரியாப்பா? இதனாலதான் இவ்வளவு காலமா என்னப்பா வாரிசை தள்ளி வச்சிருந்தேன். சரியாப்பா? வேண்டாம், கொஞ்சம் நாளைக்கு புள்ள இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி. சரியாப்பா? இன்னும் 2 3 என் கும்பாபிஷேகம் தலைக்கு தண்ணி ஊற்றும் போது உன் வயிற்றுல வாரிசு இருக்கு. என்னப்பா இது முக்கால சத்தியம். என்னப்பா அதுக்கு 10 நாளைக்கு முன்னே தெரிஞ்சிடும். சரியாப்பா? அந்த 10 நாள் இங்கே தான் இருக்கணும். என்னப்பா ஆலயத்தில். சரியாப்பா? இருந்து என் கும்பாபிஷேக வேலை அத்தனைக்கும் கூட இருந்து செஞ்சு கொடுக்கணும். என்னப்பா அதுபோல தொழிலும் என்னடா இவ்வளோ காலமாக இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லிக்கிட்டே வந்தேன். என்னப்பா உன்னை எங்கேயாவது கூட்டிக் கொண்டே குப்பையில தள்ளி நஷ்டப்படுத்தினா உன்னால் கடன் கட்ட முடியாதுன்னு சொல்லி. சரியாப்பா? ஏன்னா வாங்கக்கூடிய எல்லா பணமும் நம்ம என்ன பண்ணணும், கடன் வாங்கி போடணும் அப்படின்னு சொல்லி தான் நிப்பாட்டி வச்சிருந்தேன். பொறுத்துக்க. என்னப்பா வைகாசி முடியட்டும், என் பூஜை 48 நாள் முடியட்டும். என்னப்பா தொழிலுக்கு பணமும் நானே தரேன், கருப்பனே தரேன், ஒருத்தன் தேடி கொண்டு வந்து கொடுப்பேன். இதை வச்சு நம்ம பிழைக்கலாம், நம்ம வற்ற வைக்கலாம்னு சொல்லி அது வரைக்கும் அவசரப்படாது. என்னப்பா இது வரைக்கும் இந்த கருப்பசாமி நம்பி இந்த ஆலயத்துக்கு வந்துட்டே இருந்தவர், அதனால உனக்கு வெற்றி மாலை போடுறேன். அடுத்த வருஷம் உன்னை நல்ல ஆளாக்கி கொடுக்குறேன்டா. முக்கால சத்தியம்டா, முன்னாரடா, பயப்படாதா, துறையறா எடுத்துட்டே.
சரி, பரவாயில்ல, நான் நிற்கிறேன். பணம் வந்து எடுத்து வைக்கிறேன். போன முறையே அப்படி தான் சொன்னீங்க, வந்து எடுக்க விடல என்ன.
எப்பா கொஞ்ச காலம் பொறுத்துக்க, வாரிசு வளரட்டும். என்னப்பா இப்ப போய் அதுக்காக சண்டை போட்டு அடுத்த வாயில விழுக வேண்டாம். சரியாப்பா? பொறுமையா இரு. கருப்பன் தூக்கி வைப்பேன் கட்டாயம் தலையில. இன்னைக்கு உன்னை சுத்தம் பத்தலான்னு சொல்லி தூரம் மனையை விட்டு போய் நீ தள்ளி நிற்க முடியுமா? என்ன என்னப்பா காப்பாத்துறாரு, காப்பாத்துறாரு.
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.